வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஞ்சுவா புல்லை வந்து ஆடுகள் எப்படி விரும்பி சாப்பிடுதுன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. கொடியாடு அழகாக வந்து மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். வந்துட்டேன்னு கொஞ்சம் வெக்கப்படுறாரு. இங்கே ஒரு பெரிய ஆடு வந்து பார்த்திங்கன்னா, பெரிய ஆடும் அதனுடைய குட்டியை வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சுவா வந்து அழகாக சாப்பிட்டுட்ருக்காங்க. பார்க்குறீங்க. உங்களுக்கு ஜிஞ்சுவாவுடைய முதல் தரமான கரணைகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். கரணைகள் எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த புல்லை வந்து ஆடுகள் ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடும். பார்க்குறீங்க, குட்டியிலேருந்து தாய் வரைக்கும் எப்படி சாப்பிடுதுன்னு. இந்த பக்கம் லைட்டாக கிடாய்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலி மசாலா சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம பொய்யாத கோட் ஃபார்ம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தரமான ஜிஞ்சுவா கரணைகள் வந்து விற்பனை கிடைக்கும். நம்மளுடைய செல்ஃபோன் என்ன பார்த்தீங்கன்னா 9791277231.